அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 17/7/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 1ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை. குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6 மணி கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனை இருக்குங்க. ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா சரியான முறையில் நம்ம கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யணும். அதே போல் கடவுளுக்கு வைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே நம்ம மிச்சம் வைக்காமல் செஞ்சு முடிக்கணும். முன்னோருடைய வழிபாடுகளை முடிக்கணும். அதே போல் நல்ல ஒரு ஜோதிடர் பார்த்து நல்ல பரிகாரங்கள் செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய எண், தொலைபேசி எண் நான் இந்த வீடியோவுக்கு கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு பலன்கள் கிடைக்கும். சரி, நாம் இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். முன்னேற்றம் இன்று தாமதமாக காணப்படும். இதனால் இன்று கவலை ஏற்படலாம். பயணங்கள் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணிகளில் இன்று தவறுகள் நேரிடலாம். உங்களது செயல்திறனை கண்டு மேல் அதிகாரிகள் அதிருப்தி அடைவார்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி காணப்படாது. மந்தமான மனநிலை காணப்படலாம். இன்று இருவரும் மகிழ்ச்சியாக இருக்கும் நிலை காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக காணப்படலாம். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் அரிப்பு ஏற்படாமல் இருக்க ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காணப்படும். எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். சமயோஜித புத்தி மூலமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது செயல்திறன் திறமையை மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். நீங்கள் விரைந்து பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வோடு நடந்து கொள்வீர்கள். இது உறவை இன்னும் பலப்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகமாக இருக்கும். காப்பீடு அல்லது பூர்வீக சொத்து வகையில் பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய திருப்தியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது விருப்பங்கள் மற்றும் இலக்குகளில் வெற்றி பெறுவதற்கு உகந்த நாள். புதிய தொடர்புகளை இன்று நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது கவனமான அணுகுமுறையோடு மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் நம்பிக்கையோடு வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கமும் பிணைப்பும் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை பிரகாசமானதாக இருக்கும். பணத்தை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உறுதியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான விஷயங்களை தொடங்குவதற்கு உகந்த நாள் அல்ல. இன்று அமைதியின்மையும் பாதுகாப்பின்மை உணர்வும் காணப்படும். பிறருடன் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மும்முரமாக காணப்படுவீர்கள். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. திறமையாக பணியாற்ற திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நன்மைக்கான பொறுமை அவசியம். துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்ட உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கம் பேண இந்த உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பொறுப்புகள் அதிகமாக காணப்படுகிறது. குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண் வலி மற்றும் முதுகு வலிக்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் நீங்கள் காணப்படலாம். இதனால் தன்னம்பிக்கையை இழக்க நேரிடலாம். இதையும் கனப்பதாக உணர்வீர்கள். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் செய்ய இயலாது. இதனால் கவலை ஏற்படலாம். சக பணியாளர்களுடனான உறவு முறை சிறப்பானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். இன்று நல்ல புரிந்துணர்விற்கு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். பணத்தை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் தலைவலி காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். அக்கம் பக்கத்தினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். முக்கிய முடிவுகள் நல்ல பலன் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை செயல்திறனுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய அபாரமான திறமையை கண்டு சக பணியாளர்கள் ஆச்சரியப்படுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை சேமிப்பதற்கான சிறந்த வாய்ப்புகள் காணப்படுகிறது. பங்கு போன்ற இதர வகைகள் மூலமாக பணம் வர்றதுக்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கடவுள் அருளால் உங்களது ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு திட்டமிட வேண்டியது அவசியம். எளிதில் வெற்றி காண்பதை கடினமாக உணர்வீர்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சுமை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணப்படும். இதனால் பணிகளை திறமையாக செயல்படுத்த இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உறவில் திருப்திகரமான நிலை இருக்காது. அகந்தை போக்கை துணையிடத்தில் காண்பீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்காது. உங்களுடைய நெருங்கிய நபர் ஒருவருடைய உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். அதனை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். தகுந்த நேரத்தில் உணவு உட்கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திருப்தி குறைந்து காணப்படலாம். கவனமாக திட்டமிட்டால் வெற்றி பெற முடியும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் இன்று கடினமானதாக காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. தாமதங்களை தவிர்க்க முறையாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சண்டையிடுவீர்கள். மனதை மாற்றிக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும். இதனால் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக பண இழப்பு நேரிடலாம். இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்த நிலைக்கான பாதுகாப்பின்மை உணர்வை ஏற்படுத்தலாம். ஆன்மீக ஈடுபாடு திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணிகளை ஒப்படைக்கும் முன்பு சரிபார்த்து தருவது மிகவும் சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான உணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். என்றாலும் அகந்தை உணர்வு தலை தூக்கும். அதனை தவிர்த்து இருவரும் மனம் திறந்து பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிகரிக்கக்கூடிய செலவுகளை சமாளிப்பது கடினமாக உணர்வீர்கள். இன்று அதிகமாக சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் ஸ்திரமான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தந்தையின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இன்று உங்களுக்கு இது கவலையை கொடுக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. வளர்ச்சி காணப்படும். உங்களிடம் தன்னம்பிக்கை காணப்படும். இலக்கில் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. நேர்மறையான முயற்சி உங்களது மேல் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் நல்ல தொடர்பு கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்காக ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் கூடுதல் பண வரவு காணப்படுகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அபாரமான நாளாகவும் இனிமையான வார்த்தைகளை நெருங்கிய உறவுகளை மகிழ்ச்சியுற செய்யக்கூடிய நாளாகவும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் செயல்திறன் அபாரமானதாக இருக்கும். சக பணியாளர்களுக்கு நீங்கள் உதாரணமாக இருப்பீர்கள். மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வீர்கள். இதன் மூலமாக மகிழ்ச்சி உண்டாகும். துணையை மகிழ்விப்பீர்கள். இருவரும் சிறந்த ஜோடியாக திகழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமானதாக இருக்கும். நிதிநிலை சுதந்திரமானதாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். ஆற்றலுடன் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவலையுடன் காணப்படுவீர்கள். மகிழ்ச்சியை குறைக்கக்கூடிய உங்களது வளர்ச்சியில் தாமதங்கள் காணப்படும். விரைந்து முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது திட்டமிட வேண்டியது அவசியம். பணி சுமை அதிகமாக காணப்படும். வெற்றி பெறுவதற்கு திறமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மாறுபடக்கூடிய மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். எனவே சமநிலையோடு இருந்து உங்களது துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு குறைந்து காணப்படுகிறது. சேமிப்பதில் கட்டுப்பாடு காணப்படும். இந்த சூழ்நிலைகளை விவேகத்தோடு கையாள கற்றுக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். தக்க நேரத்தில் உணவு உட்கொள்ள வேண்டும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV channel subscribe பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.